ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாத்துக்கும் லீவுங்கிறதுனால வீட்டில் எல்லாருமே ஃப்ரீயாக இருந்தோம். அதனால் வேல் பூஜை இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணி செவ்வாய் ஓரை பூஜையும் சேர்த்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அபிஷேகத்துக்கான பொருளை எடுத்து வச்சு வேலையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு பொருளாக நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். இந்த வேல் பூஜை பண்ணும்போது முதல் ஸ்டார்டிங் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனைகள் வர மாதிரி தோணும். அது வேல் பூஜை மட்டும் கிடையாது. நம்ம எந்த ஒரு பூஜையை வந்து ஸ்டார்டிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம், ஒரு கண்டினியூட்டியாக கொண்டு போயிட்டுருக்கோம்னு சொல்லும்போது பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம மைண்ட் வந்து முத முதல்ல திங்க் பண்ணக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த பூஜை பண்ணுறதுனால தான் இருக்கோ. ஏன்னா நம்ம அப்போ தான் அந்த பூஜையை பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாம் அப்படியே ரெகுலராக போயிட்டுருக்கோம். அப்போ இந்த பூஜை பண்ணுறதுனால தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் வருதா அப்படிங்கிறது நமக்கு தோணும். பட் அது கிடையாது. நம்ம பிரச்சனைக்கான சொல்யூஷனை தான் நமக்கு காண்பிக்கிறதுக்காக அந்த பிரச்சனை எழும்புற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு தெரியும். அவ்வளோ அவ்வளோதானே தவிர நம்ம எந்த ஒரு தெய்வத்தை வணங்குறதுனாலையும் நமக்கு பிரச்சனைகள் அதிகப்படுத்த போகிறது கிடையாது. அதுக்கான சொல்யூஷனை கொடுத்து நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழியை வந்து இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்கான வழிமுறைகளை நமக்கு கண்டிப்பாக செய்வார். அதை நம்ம ஃபாலோ பண்ணி செய்யும்போது கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகள் தீர்ந்து எல்லாரும் சுபிக்ஷமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.